நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
கோலாலம்பூர் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பதவிக்கு ஃபாமி ஃபட்சில் போட்டி. மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களில் தொழில்நுட்ப கோளாறு, அரசாங்கம் விசாரிக்க வேண்டும். தேசிய தின உணர்வை மேம்படுத்தும் டத்தோ ஆனந்தனின் நடவடிக்கை பாராட்டத்திற்குரியது. சுக்மா சிலம்ப போட்டியில் பேரா மாநில குழுவினர் வாகை சூடினர். உணவகத்தில் கைகலப்பு, மூவர் கைது.
கோலாலம்பூர் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பதவிக்கு போட்டியிட தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் முன்வந்துள்ளார்.
இது குறித்து ஃபாமி ஃபட்சில் தனது Tiktok பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அதில் KL United Sendirian Berhad இயக்குனர் ஷேக் யாசித் ஷேக் ஒமார் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பிரதமரின் அரசியல் செயலாளர் அஸ்மான் அபிடின், துணை பிரதமர் ஜஹித் அமிடியின் அரசியல் செயலாளர் முகமது ரஸ்லான் ரஃபி ஆகியோரும் கோலாலம்பூர் கால்பந்து சங்கத்தின் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகின்றனர். கோலாலம்பூரில் கால்பந்தாட்டம் மேலும் முன்னேறும் வகையில் KLFA சிறப்பாக நிர்வகிப்பதோடு நிலையானதாக இருப்பதை தாம் உறுதி செய்வதாக ஃபாமி கூறினார். KLFA தலைவர் பதவியை தற்போது அப்துல்லா சானி அப்துல் ஹமீத் வகித்து வருகின்றார். கடந்த மார்ச் மாதம் முன்னாள் மத்திய பிரதேச அமைச்சர் காலித் அப்துல் சமத் ராஜினாமா செய்தார். KLFA சங்கத்தின் தேர்தல் குறித்த கூட்டம் செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது.
மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு தொடர்பான விவகாரங்களை அரசாங்கம் விசாரணை செய்ய வேண்டும் என்று முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் டத்தோஸ்ரீ வீ கா சியோங் கூறினார்.
மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணங்களால் அவசரமாக தரையிறக்கப்படுகின்றன. 2023ஆம் ஆண்டு முதல் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களின் அவசர தரையிறக்க சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதுவரை 8 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானத்தின் தரமும் நம்பகத்தன்மையும் விமான பயணிகளிடம் குறைந்து வருவதை காண முடிவதாக அவர் தமது முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இவ்வாறான விவகாரங்கள் நாட்டின் வான் போக்குவரத்தும் அரசாங்கத்திற்கும் கெட்ட பெயரை கொண்டு வரும், மேலும் பொருளாதாரமும் பாதிக்கக்கூடும் என்று அவர் தெளிவுபடுத்தினார். ஆக மலேசிய அரசாங்கமும் போக்குவரத்து அமைச்சும் முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதை அனைத்து தரப்பும் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
67வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள் மூலம் 8 நாடுகளை வலம் வரவிருக்கும் டத்தோ ஆனந்த் KVR Sanjay ஆகியோர் நடவடிக்கை பாராட்டுக்குரியது என்று சுற்றுலா கலை கலாச்சார துணை அமைச்சர் கைருல் ஃபிர்டாவுஸ் புகழாரம் சூட்டியுள்ளார்.
தேசப்பற்றை மலேசியர்கள் மத்தியில் விதைப்பது மட்டுமல்லாமல் உலக அரங்கில் மலேசியர்களின் மனநிலையை பதிவு செய்யும் ஒரு நெடுப்பயணமாக இதனை தாம் பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். Malaysia வில் பலதரப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் இருந்தாலும் டத்தோ ஆனந்த் அனைவராலும் நன்கு அறியப்பட்டவர். அதற்கு அவர் தம்மை முழுமையாக இந்த பயணத்தில் இணைத்துக் கொண்டதுதான் காரணம் என்று கைருல் ஃபிர்டவுஸ் பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக டத்தோ ஆனந்த், தேவி ஆர் சஞ்சய் 35 நாட்களில் Malaysia உட்பட 8 நாடுகளை ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள் மூலம் வலம் வரவிருக்கிறார்கள். Malaysia வை கடந்து Singapore, Thailand, Myanmar, Laos, China, Vietnam ஆகிய நாடுகளை இந்த இருவரும் வலம் வரவிருக்கின்றார்கள். சுமார் 13,000 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த பயணத்தில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சுதந்திர தினமும் செப்டம்பர் 16ஆம் தேதி மலேசிய தினத்தையும் கொண்டாட தாங்கள் திட்டமிட்டுள்ளதாக டத்தோ ஆனந்த் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். 35 நாட்களின் பயணத்தை தமது Tiktok சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்வதாகவும் இன்று தொடங்கும் இந்த பயணம் செப்டம்பர் 26ஆம் தேதி நிறைவடையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதோடு மலேசியர்கள் என்ற உணர்வோடு அனைவரும் சுதந்திர தினத்தை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இதன் அதிகாரப்பூர்வ தொடக்க நிகழ்ச்சியில் செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரனும் கலந்து சிறப்பித்தார். முன்னதாக ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் சுமார் 100 பேர் இந்த தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர்.
சரவா மாநிலத்தில் நடைபெற்று வரும் சுக்மா போட்டியில் சிலம்பம் போட்டி சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. சிலம்ப போட்டியில் பங்கெடுத்த பேரா மாநில குழுவினர் மொத்தமாக 6 தங்கம், 2 வெள்ளி மற்றும் 2 வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர்.
சிலம்ப போட்டியில் 14 தங்கப்பதக்கங்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் பேரா மாநில குழு ஆண்கள் பெண்கள் பிரிவுகளில் முறையே 10 தங்கப்பதக்கங்களை வென்று அசத்தினர். தனிப்பிரிவில் பி. பிரவீனா தங்கப்பதக்கத்தையும் ஆண்கள் பிரிவில் வி. தங்கேஸ்வரன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றார். குத்துவரிசை பெண்கள் பிரிவில் வித்யாஸ்ரீ அருள் செல்வனும் ஆண்கள் பிரிவில் அஸ்வினும் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர்.
சிரம்பான் ஜாலான் தோ உங்கு சாலையில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட கைகலப்பு காரணமாக 3 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இதனை சிரம்பான் மாவட்ட காவல்துறை துணை ஆணையர் முகமது ஹத்தா சேடின் உறுதிப்படுத்தினார்.
அம்மூன்று சீனர்களை நேற்று மதியம் 12:40 மணியளவில் காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் 17 வயது முதல் 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் என அவர் குறிப்பிட்டார். சந்தேக நபர்கள் அனைவரும் கைகலப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் அவர்களுக்கு எதிராக பழைய குற்ற பின்னணியும் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு எதிரான தடுப்பு காவலை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. முன்னதாக உணவகத்தில் கைகலப்பு நடந்த காணொலி பதிவு சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலானது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.